கரிசல் இலக்கியத்தின் நோக்கும் போக்கும். கரிசல் இலக்கியத்தினுடைய நோக்கத்தை பற்றி தான் இவ்வளவு நேரம் எல்லாருமே பேசினாங்க. கரிசல் இலக்கியத்தினுடைய போக்கு என்பது இனிமேல் எப்படி இருக்க போகிறது, நீங்கள் எதை எழுதப் போகிறீர்கள், எதை எழுத வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டிய ஒரு அமர்வு தான் இந்த அமர்வு. ஏன்னா கரிசல் இலக்கியத்தினுடைய பிதாமகர் மதிப்பிற்குரிய எங்களுடைய குருநாதர் கீரா அவர்கள், அவருடன் கைகோர்த்த கு அழகர்சாமி அவர்கள், அவர்கள் இருவருக்கும் பின்னாடி வந்த ப ஜெயப்பிரகாசம் அவர்கள், பூமணி அவர்கள், மேலாண்மை பொன்னிச்சாமி அவர்கள், சுயம்புலிங்கம் அவர்கள், ஏகப்பட்ட பேர் நாங்கள் வந்து எழுதிட்டோம். எங்களுடைய காலகட்டங்கள் எல்லாமே கரிசல் இலக்கியத்தில் எதை எழுத வேண்டுமோ அதை எல்லாத்தையும் நாங்கள் எழுதிட்டோம். இனிமேல் எழுத வருகிறவர்களுக்கு எழுதுறதுக்கு என்ன இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிக்கின்ற போதுதான் நாம் ஒரு முக்கியமான புள்ளியை நாம் அடைய முடியும். அந்த புள்ளி என்னவென்றால், கரிசல் பிரதேசம் என்று வரையறுக்கப்பட்டக்கூடிய இந்த எல்லையில் பிறந்தவர்கள் எல்லாம் கரிசல் எழுத்தாளர்கள் அல்ல. அப்படி என்றால் ஆண்டாளும் பாரதியாரும் கரிசல் பிரதேசத்தில் பிறந்தவர்கள், அவர்களை கரிசல் இலக்கியவாதிகள் என்று நாம் குறுக்கிவிட முடியுமா? ஆண்டாள் உலக கவி, பாரதியார் தேசிய கவி. பிறந்தது கரிசல் பிரதேசம். ஸ்ரீவில்லிபுத்தூரும் எட்டயபுரம் கரிசல் பிரதேசத்தை மையமாக கொண்ட ஊர்கள். ஆக நாங்களும் இனிமேல் எழுதுகின்றவர்கள் கரிசல் பிரதேசத்தை வைத்துக் கொண்டு உலகளாவிய விஷயங்களை நாங்கள் எழுத வேண்டும், பொதுமையான விஷயங்களை எழுத வேண்டும். விவசாயத்தை பற்றி மட்டும் நாங்கள் இந்த கரிசல் பிரதேச மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை மட்டும் எழுதிவிட்டு போனால் அது ஒரு சின்ன ஒரு குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுகின்ற கதையாக அது சுருங்கிவிடும். கீரா அவர்கள் கரிசல் எழுத்தாளர் என்று சொன்னாலும் கூட அவர் அதையும் மீறி பல கதைகள் எழுதியிருக்கிறார். நீங்கள் அவரை கரிசல் எழுத்தாளர் என்று சுருக்கிவிட முடியாது. கு அழகர்சாமியை கரிசல் எழுத்தாளர் என்று சொல்லவே கூடாது. அவர் கரிசல் பிரதேசத்தில் பிறந்தவர். கீராவும் அவரும் ஒரே ஊர். கு அழகர்சாமி கரிசல் பிரதேசத்தில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார் என்று யாருக்கா தெரியுமா? அவர் ஒரு நகரவாசி. அவர் எழுதிய எழுத்துக்கள் அனைத்துமே நகரம் சார்ந்த உதிரிகளினுடைய பதிவுகள். அற்புதமான எழுத்தாளர், உலக பொதுமறையான எழுத்தாளர். அவருடைய கதைகள் எல்லாமே உலக பொதுமறையை பேசக்கூடியவர்கள். பசியை பற்றி எழுதுனா பசி எல்லாத்துக்குமானது, அது கரிசல்காரனுக்கு மட்டுமே அல்ல. இப்ப கீராவை கரிசல் எழுத்தாளர் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம், எங்களுடைய முன்னோடி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கீரா அவர்கள் கரிசல் இலக்கியத்தை ஆரம்பித்திருந்தாலும் கூட கரிசல் இலக்கியத்தை மீறி கீரா அவர்கள் சில கதைகள் எழுதியிருக்கிறார், அற்புதமான கதைகள். நான் கீராவினுடைய ஒரு கதையை ஒரு இடத்துல ஒரு கருத்தரங்கத்தில் பேசிவிட்டு கீழே இறங்கியவுடன் ஒரு நபர் ஓடி வந்து சொன்னார், ஐயோ அது கீரா எழுதின கதை இல்லைங்க, அது சுந்தர ராமசாமி எழுதின கதைன்னு சொன்னார் என்கிட்ட. எனக்கு கூட சந்தேகமாகி போச்சு, அடப்பாவி நம்ம தப்பா சொல்லிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கதை வந்து கீரா எழுதின மின்னல் அப்படிங்கிற ஒரு கதை. அந்த மின்னல் கதை என்பது வேணா பிரிஞ்ச வெயில், ஒரு கோடை வெயில். அந்த கோடை வெயில்ல ஒரு பஸ் வரும். அந்த வெயில்ல அந்த பஸ்ஸு டவுன் பஸ்ஸு ஆடி ஆடி வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு 10-20 பிரயாணிகள் இருப்பாங்க. எல்லாரும் தூங்கு மூஞ்சியோடு அழுது வழிஞ்சிக்கிட்டு அந்த வெயிலை தாங்க முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்டாப் வந்த உடனே ஒரு அம்மா ஏறுவாங்க. அந்த அம்மா கையில் ஒரு கை குழந்தைய வச்சிருப்பாங்க. அந்த கை குழந்தைக்கு நல்லா சீவி முடிச்சு அந்த உச்சி குடும்பி போட்டு அதில் இது வச்சு 3 பொட்டு வச்சு வச்சிருப்பாங்க. அது ஏறினோடனே அந்த குழந்தை எல்லாத்தையும் மாதிரி சிரிக்கும். அந்த இடமே மாறி போயிருங்க. அந்த அந்த பஸ் இருக்குல்ல, அதுக்கப்புறம் எல்லாருடைய முகத்திலையும் ஒரு சந்தோஷம் வந்துடும். அந்த குழந்தைய பார்த்த உடனே ஒரு சந்தோஷம் வந்துடும், ஒரு கிளுகிழுப்பு வந்துடும், அந்த வெயிலெல்லாம் மறந்துடுவாங்க. இப்படியான ஒரு உளவியல் கதை கீரா எழுதின கதை இது, முக்கியமான கதை இது. அதுக்கப்புறம் நான் நிறைய பேர்ட்ட சொன்னேன், அது கீரா எழுதுனதான், அது அவர் சுந்தரராமசாமி எழுதின கதை இல்லைன்னு. இது மாதிரியான கதைகள்லாம் கீரா நிறைய எழுதியிருக்கார். இப்போ இன்றைய காலகட்டத்தில் நான் திரும்ப திரும்ப கேட்கறது அதுதான். இப்போ காட்சி பொருளாக வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? மாட்டு வண்டி கிராமங்களில் இல்லை, உரலு கிராமங்களில் இல்லை, உலக்கை இல்லை, அம்மி இல்லை. நீங்க என்னத்தை எழுத போறீங்க? விவசாயமே இல்லை. இந்த கிராமங்கள் எல்லாம் நவீனமாயிட்டு போச்சு. இப்போ அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். இப்போ கரிசல் இலக்கியம் நாங்கள் எழுதின காலகட்டங்கள் முக்கியமான பிரதான தொழில் விவசாயம் மட்டுமே. அந்த விவசாயம் சார்ந்த பிரச்சனைகளை பூரா நாங்கள் எழுதிட்டோம். அப்புறம் விவசாயம் தொழில் வளர்ச்சிக்கு வந்து வரும்போது பொட்டாசு தொழிற்சாலை வருது, தீப்டாஸ் வருது, இண்டஸ்ட்ரியல் தொழிற்பேட்டை வருது. இதுகளை பற்றியெல்லாம் நாங்கள் எழுத வேண்டிய ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு வருது. எழுத்து ஆவணம் வேறு வழியே கிடையாது. இன்றைய தலைமுறைக்கு இன்னைக்கு நீங்கள் எழுதுறீங்கன்னா, கதை எழுதுறவங்களுக்கு இன்னைக்கு என்ன தெரியும்? பிணையில் அடிக்குதுன்னா என்னன்னு தெரியுமா? குழவை போடுதுன்னா என்னன்னு தெரியுமா? ஒப்பாரி வைக்குதுன்னா என்னன்னு தெரியுமா? சொல்லுங்க. உடல் குத்து எதுவுமே தெரியாது. மாடு வச்சு கமலை அரைக்குதுன்னா என்னன்னு தெரியுமா? ஆக பல்வேறு இதுகள் எல்லாமே டெக்னாலஜியினுடைய வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி எல்லாமே வாழ்க்கையை மாற்றி போட்டுச்சு. அப்படி இப்படி வாழ்க்கையெல்லாம் மாறி வருகின்ற போது எழுத்தாளனும் அதற்கு விதிவிலக்கானவன் அல்ல. அதையும் எழுத்தாளன் பதிவு செய்தே ஆக வேண்டும். வேற வழி கிடையாது. எழுத்தாளன் அதையும் பதிவு செஞ்சுதான் ஆகணும். டெக்னாலஜி வளர்ந்திருக்கு. இன்றைய கரிசல் பிரதேசம் என்பது நிறைய பேர் படித்து வேலைகளுக்கு போயிருக்கிறார்கள். கல்வி அறிவு வளர்ந்திருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பட்டதாரி இருக்கின்றான். வெளி மாநிலங்களிலே, வெளிநாடுகளிலே பரீட்சைகள் எழுதி அரசு உத்தியோகங்களிலே வேலை பார்க்கிறார்கள். விவசாயத்தை ஒரு பேருக்கு வச்சிருக்காங்க. மற்ற பிரதான தொழிலாகலாம் வேற வேற வேலையெல்லாம் பார்க்கிறாங்க. நகர குடியேற்றங்கள், கிராமங்கள் எல்லாம் நகரங்களா மாறிட்டு இன்றைய உள்ள கிராமங்களை நீங்கள் எழுத வேண்டும் என்ற அந்த கரிசல் பிரதேச, குறிப்பாக நான் சொல்கின்ற கரிசல் பிரதேச கிராமங்கள் அனைத்தும் முதியோர் இல்லங்களாக மாற்றப்பட்டு விட்டன. இளைஞர்கள் யாருமே இல்லை, எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க அவங்க தகுதி தக்கன ஊர்ல வேலை இல்லைன்னா பசிக்குது, சாப்பிடணுமே, என்ன செய்ய முடியும்? சென்னை போன்ற பெருநகரங்கள், பெங்களூர் போன்ற, ஓசூர் போன்ற பெருநகரங்கள், அதர் ஸ்டேட்டு நாடு எல்லாம் போய் வேலைக்கு போயிட்டாங்க. இங்க உள்ள பாட்டிகளும் தாத்தாவும் செல்போனை கையில வச்சுட்டு பேரனும் பேத்தியும் சாப்பிட்டியான்னு கேட்ட மாட்டாங்கன்னு உட்காந்துக்கிட்டு ரிமோட்டை வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் இன்றைக்குள்ள கிராமங்கள். அப்ப இந்த வளர்ச்சிகளை பூராத்தையுமே எப்படி எழுதுறது?
ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எழுதிட்டு போனோம்னா அது அந்த பிரச்சனையோட முடிஞ்சு போயிடும். அந்த கதைக்கு மவுசே கிடையாது. இப்போ என்னுடைய சூழ் நாவல் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா முழுக்க முழுக்க கரிசல் காட்டு நாவல், முழுக்க முழுக்க கரிசல் காட்டு நாவலும் இல்லை. குறிப்பாக அதை எழுதுகின்ற விஷயம் நீர்நிலைகள், கண்மாய்கள், ஊரணிகள், இதுகளை பற்றி பேசும்போது தண்ணின்னு வந்த உடனே அது பொது பிரச்சனையா, உலகளாவிய பிரச்சனையா மாறிடுது. அந்த கதை சாதாரணமல்ல, உலகளாவிய பிரச்சனையாக மாறிடுது. ஆக இன்றைக்கு எழுத வரக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லாம் இத்தனையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வந்தால்தான் உங்களுடைய எழுத்துக்கள் கவனிக்கப்படக்கூடிய எழுத்துக்களாக, காத்திரமான எழுத்துக்களாக மாறும். இப்ப அடுத்த வாரம் என்னுடைய நாவல் ஒன்று வெளிவருது. அடுத்த வாரம் வருது. என்னுடைய நாவலுடைய பெயர் இப்ப அந்த புஸ்தக கண்காட்சி இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு சின வயல். சினம்னா எல்லாத்துக்குமே தெரியும், கோபம், ஆங்காரம். வயல் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நாவல் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கரிசல் காட்டு நாவல் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு வயல் இருக்கிறது. மனசு என்கக்கூடிய ஒரு வயல். அதற்குள் கோபம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது, ஈவு இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது, ஆங்காரம் இருக்கிறது, பழிவாங்க துடிக்கின்ற மனம் எல்லாமே உள்ள இருக்கிறது. ஆக அந்த சினம் என்பது உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளிடம் இருக்கிறது. இந்த சினம் எப்போது வெளிப்படும் யாருக்குமே தெரியாது. எந்த ரூபத்தில் வெளிப்படும் யாருக்குமே தெரியாது. அது என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்தும் யாருக்குமே தெரியாது. இதை நான் மையமாக வைத்துத்தான் இந்த சினவயல் நாவலை நான் படைத்திருக்கின்றேன். ஒரு பெருங்கொண்ட சம்சாரி, கரிசல் காட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பெருங்கொண்ட சம்சாரி ஒரு கொலை பாதகத்துக்கு ஆட்படுகிறான், ஒரு கொலை குற்றவாளியாக மாறுகிறான். அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சம்பவங்கள். அவனை யாரும் ஊர்ல மதிக்க மாட்டாங்க. கொலைகாரனை யாரும் மதிப்பா? அவனுக்கு யாரும் பெண் கொடுக்க மாட்டாங்க. அவன் வீட்டில் யாரும் பெண் எடுக்க மாட்டாங்க. நான் ஏன் இந்த இதை சென்டர்படுத்துறேன்னு சொன்னா, இதன் மூலம் இப்படி ஒரு கான்செப்ட் எடுக்க போனா நான் இதில் என்ன நகரத்தை எழுத முடியும், என்னால் கோர்ட்டை எழுத முடியும், போலீஸ் எழுத முடியும், ஜெயிலை எழுத முடியும். வெறும் கரிசக்கட்டை மட்டும் எழுதிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் இது கரிசல்காட். இதன் மூலம் அவனுடைய விவசாயம் எப்படி சிதைக்கிறது. இன்னைக்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டியிருக்கும், அங்கே வாய்தாவுக்கு போக வேண்டியிருக்கும். இன்னைக்கு கருத இருக்கிறதுக்கு 10 ஆளை கூப்பிட்டுருப்பான், ஐயா கூப்பிட்றாங்க, இன்ஸ்பெக்டர் ஐயா கூப்பிட்றாங்க, தூக்கிட்டு போயிடுவான் போலீஸ், குற்றவாளி. ஆக இப்படி புதிய தளங்களை நீங்கள் கண்டடைய வேண்டும். இப்படியான புதிய தளங்களை நீங்கள் கண்டடைந்துதான் கரிசல் இலக்கியத்தை இனிமேல் படைக்க முடியும். ஏன்னா எந்த இதுவுமே எழுதாம எழுதி எல்லாத்தையும் நான் எழுதிட்டேங்க. நீ என்ன எழுத போறீங்கன்னு நான் கேட்கிறேன். அங்க எதுவுமே இல்லை, இப்ப எழுதுறது எதுவுமே இல்லை. ஆனால் எழுத வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது. இந்த தெரியுதுல ஒரு குருவி பாருங்க. இந்த குருவிக்கு என்ன பேரு? கரிச்சான் நம்ம சொல்லுவோம், கரிக்குருவி, ரெட்டை வாலி, கருவாட்டு வாலி, வலியன், பல பேர்கள் உண்டு. ஆனால் இந்த கரிசக்காட்டில் சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாள் ஒரு இடத்துல 7வது பாடல்ல சொல்றா, கீசு கீசு என்று ஆனைச்சாத்தன் கலந்து பேசும் பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே அப்படிங்கிறான்.
ஆனைச்சாத்தன் என்று இந்த குருவியை குறிப்பிடக்கூடிய ஒரே கவிஞர் ஆண்டாள் மட்டுமே. இதுவரைக்கு அந்த மார்கழி பிறந்தவுடன் திருப்பாவைக்கு உரை எழுதக்கூடிய அத்தனை உரையாசிரியர்களும் இந்த குருவியை, இந்த பாடல் வரும்போது என்ன எழுதுகிறார்கள்? ஒரு வகையான குருவி என்றுதான் எழுதுவார்கள். என்ன குருவி என்று யாருக்குமே தெரியாது. மிக தெளிவாக சொல்லுவாள் ஆண்டாள், கீசு கீசு என்று ஆனைச்சாத்தன் கலந்து பேசும் பேச்சருவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே அப்படிங்கிறார். அப்படி என்றால் இந்த குருவி பேசுமா? ஏன் இதுக்கு ஆனைச்சாத்தன் என்று அவள் பேர் வைக்கிறாள்? இதையெல்லாம் நான் ஆராய்ந்து தமிழ் இந்து பத்திரிகையிலே ஒரு பக்கம் நான் கட்டுரை எழுதினேன். ஒரு பக்கம் தமிழ் இந்துல. அதற்கு அப்புறத்தான் ஆண்டாள் குறிப்பிடுகிற குருவி இந்த குருவிதான் என்று எல்லோத்துக்குமே தெரியும். எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் உள்ள சுதா சேஷையன் மிக பெரும் புலமை வாய்ந்தவர்கள், சங்க இலக்கியங்களும் சரி எல்லா இலக்கியங்களிலும் சரி. அவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, நான் ஒவ்வொரு மார்கழி மாதத்துக்கும் திருப்பாவைக்கு நான் உரை எழுதுகின்றேன், ஆனால் ஒரு வகையான குருவி குருவி என்று மட்டும்தான் குறிப்பிடுவேன். நீங்கள் சொன்ன பிறகுதான் இந்த குருவி என்று நான் தெரிந்து கொண்டேன். நன்றி தர்மன் என்று எனக்கு போன் பண்ணி சொன்னார்கள். கரிசல் இலக்கியத்தில் உள்ள ஒரு குருவி, நம்ம கரிசக்காட்டில் உள்ள குருவி தான். ஆக நீங்க எந்த ஒரு சின்ன விஷயத்தை பார்த்தாலும் கூட அதை ஆய்வு மனப்பான்மையுடன் பார்க்க வேண்டும். இனிமேல் எழுதக்கூடிய வரக்கூடிய இளம் எழுத்தாளருக்கு நான் சொல்கின்ற விஷயம், இனிமேல் நீங்க எழுதக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, வெறும் கரிசல் இலக்கியம் என்று சுருக்கிக் கொள்ள வேண்டாம். தயவு செய்து பரந்த ஒரு விஷயமாக அதை மாற்ற முடியும். என்னுடைய ஒரு முகநூல் பதிவு ஹைகோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் சொன்னான்னு சொன்னாங்கல்ல, இது மாதிரியான விஷயங்கள் தான். ஒரு சின்ன விஷயமாக தயவு செய்து நீங்கள் நினைக்காதீர்கள். இந்த குருவிக்கு அவள் சாத்தன் என்ற பெயர். சாத்தன் என்றால் காவல் தெய்வம் என்று பெயர். இந்த குருவி காவல் காக்கிறதா? காவல் காக்கிறது. இந்த குருவி வந்து வலியன். நீங்க இந்த குருவியை பார்த்துக்க, பருந்த விரட்டும், கழுக விரட்டும், வைரி விரட்டும், எந்த ஒரு பறவைக்கு இது பயப்படாது, எல்லாத்தையும் விரட்டும். இது பார்க்க போனா உருவத்தில் ரொம்ப சிறுசா இருக்கும். அதுக்கு பேர் தான் வலியன் குருவின்னு நம்ம பேர் வச்சிருக்கிறோம். இது மரத்திலே கூடு கட்டி இருந்தால் இந்த பறவையை நம்பி மற்ற பறவைகள், சின்ன சின்ன பறவைகள்லாம் கூடு கட்டும். ஏன்னா பறந்த வரவிடாது, காக்கைய வரவிடாது, கழுக வரவிடாது. பயங்கரமான வீரமான ஒரு குருவி. அதனால் தான் ஆண்டாள் இதை சாத்தன் என்று குறிப்பிடுகிறார். ஆனை சாத்தன் குருவி என்று குறிப்பிடுகிறார். சரி, கீசு கீசுன்னு பேசுமா? பேசும். நீங்க காலையில ஒரு 5, 5:30 மணிக்கு கிராமங்கள்ல உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 குருவிகள் சேர்ந்துக்கிட்டு பேசுவது. எப்படி பேசுன்னு தெரியுமா? கிக்கே கிக்கே கிக்கேங்க ஒண்ணு, இன்னொன்னு கிர் கிர் அப்படிங்க. அதுக்குள்ள ஒரு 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 பரிமாற்றம் நிகழும். ஆண்டாளுடைய டைம் என்ன? காலை, அதிகாலை. ஆண்டாளுடைய கான்செப்ட் என்ன? அடியே எந்திரிங்கடி, சாமி கும்பிட போன விடிஞ்சு போச்சு, இன்னும் உறங்குறீங்களே. இதை வச்சுட்டு தான் அந்த வரத்து வர்றா, உலகத்தையே சுத்துறா, அப்படியே கிறங்கடிக்கிற ஆண்டாள். ஒண்ணுமே கிடையாது. காலை அதிகாலை விடிஞ்சு வச்சு எந்திரிங்க, சாமி கும்பிட போகணும். இவ்வளவுதான் அவளுடைய இடம், இவ்வளவுதான். இத்தனையோ நடந்த ஆண்டாள். ஆனா அவ வார வருத்து அவ பதிவு பண்ணக்கூடிய பறவைகள், குருவிகள், பொருள்கள், செடிகள், கொடிகள், மலர்கள், அடே அப்பப்பா அப்பப்பா.
அதில் போய் நம்ம கரிசல் இலக்கியவாதின்னு சொல்லிட முடியுமா? ஆண்டாள் சொல்லிட முடியுமா? இதில் பிறந்ததுக்காக அப்படி சொல்ல முடியுமா? சொல்லிட முடியாது. உலக கவி ஆண்டாள். ஆண்டாள் குறிப்பிடுகிற விஷயங்கள் எல்லாமே மிக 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 நுண்ணிய விஷயங்கள். அதே மாதிரிதான் பாரதி. அதனால தான் நான் திரும்ப திரும்ப என்ன சொல்ல வரேன்னா, இனிமேல் எழுத வருகிறவர்கள் கரிசல் இலக்கியவாதிகள் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். ஆனால் உங்களுடைய எழுத்து வெறும் கரிசல் இலக்கியத்தோடு மட்டும் நின்று விடாமல் அதை பொது தளத்துக்கு நீங்கள் கொண்டு போக வேண்டும். எல்லாருக்கும் பொதுவான விஷயமாக மாற்ற வேண்டும். ஆனால் கரிசல் இலக்கியத்திலே அது சாத்தியமா என்றால் சாத்தியம், முடியும். அதற்கு கொஞ்சம் நீங்கள் இது பண்ண வேண்டும், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தாப்புல இன்னி ஒன்று, கிராமங்கள்ல சொலவடைகள்னா என்னன்னே கிடையாது. சொலவடைகள் இப்போ ஒரு புஸ்தகம் கூட இங்கே வெளியிட்டாங்க இல்லையா? இந்த கிராமத்து ஜனங்கள்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா பழமொழி தன்னாலே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பாட்டிட்டு பேசினா பழமொழி தன்னாலே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ என்ன சொல்றாங்க தெரியுமா? கவுண்டமணி சொன்னது மாதிரி, வடிவேலு சொன்னது மாதிரி சொலவடைகள் எங்க போய் நிற்க தெரியுமா? அவங்கள தான் மேற்கோள் காட்டுறாங்க. பழமொழிகள் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. ஒவ்வொரு பழமொழிக்கு பின்னாடியும் எவ்வளவு பெரிய ஒரு கதை இருக்கு தெரியுமா? ஆத்மார்த்தமான வேதனை இருக்கும் பழமொழிகள்ல. ஒரு பெரிய சரித்திரத்தை சொல்லும் பழமொழிகள். ஆனா அத்தனை விட்டுட்டு வடிவேலு சொன்னது மாதிரி அப்படி சொல்லித்தான் இப்ப பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆக இந்த பழமொழிகளெல்லாம் நாங்க எங்களுடைய எழுத்துக்களை கொண்டு வந்திருக்கோம், நிறைய கொண்டு வந்திருக்கோம், ஏகப்பட்டதை கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் இப்போ நேரம் கருதி என்னுடைய அறிமுக உரையை இதோடு முடித்துக்கொண்டு எனக்கு பின்னாடி கரிசல் இலக்கியத்தினுடைய நீக்குகள் போக்குகளை பற்றி பேசுவதற்கு காத்திரமான படைப்பாளிகள் 4 பேர் வந்திருக்கிறார்கள். இந்த 4 பேருமே இன்று வளரக்கூடிய நல்ல ஒரு படைப்பாளிகள். நாறும்பூநாதன் அவர்களை பற்றி புதிதாக எதுவும் சொல்வதற்கில்லை. சமீபத்தில் கூட தமிழ்நாடு அரசனுடைய உவேசா விருது என்ற ஒரு 2 லட்சம் ரூபாய் விருதை அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அளித்தது. அவர் ஏராளமான புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். கல்லூரி மாணவர்களை உரையாடுவதிலே பேரின்பம் கொண்டவர். இலக்கிய நிகழ்ச்சிகளை நடத்துவதிலும் சரி, அதை ஆலோசிப்பதிலும் சரி முக்கியமான ஒரு பங்காற்றக்கூடிய ஒரு படைப்பாளி நாறும்பூநாதன். அடுத்ததாப்புலா ரவீந்திரன் அவர்கள். அவருடைய கரிசல் பற்றிய புத்தகங்கள் எல்லாம் மிக மிக அருமையான புத்தகங்கள், ஒரு ஆய்வு புத்தகமாகவும் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். விமலா தேரிராஜன் அவர்கள், அவர்களும் வளர்ந்து வரக்கூடிய எழுத்தாளர். அருப்புக்கோட்டையிலே வசிப்பதாக கேள்விப்பட்டேன். அன்னக்கொடி தமிழ்குமரன், அன்னக்கொடியை பற்றி நம்ம அவசியமே இல்லை. ஏன்னா இப்பொழுதுக்கு ஒரு காத்திரமான ஒரு பெரிய படைப்பாளியாக உருவாகி வரக்கூடியவர் அன்னக்கொடி அவர்கள். சமீபத்தில் விருதுநகரில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் அவருடைய சிறுகதை தான் முதல் பரிசை பெற்றது. அவரை நான் அடிக்கடி தொலைபேசியில் பேசும்போது நாவல் எழுதுங்கள், நாவல் எழுதுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஏன்னா அவர்கிட்ட நாவல் எழுதக்கூடிய அத்தனை விஷயங்களும் இருக்கு, அவருடைய பேச்சிலேயே நமக்கு தெரியும். அதையெல்லாம் விட அவர் ஒரு அரசு வழக்கறிஞராக பணியாற்றுகின்ற காரணத்தினால் கதைகள் என்பது அவரிடம் தானாகவே வரும். அவர் எங்கேயும் தேடி போக வேண்டியதே இல்லை. எல்லா கதையை சுமந்துட்டு தான் வருவாங்க அவர்கிட்ட. அந்த கதையில கேட்டாலே போதும், அவர் சும்மா அப்படியே சுழிச்சு விட்டா எல்லா கதையிலுமே வந்துடும். அது அவர் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அது ஒரு பெரிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நான் சொல்லலை, செக்காவே சொல்லுவார். அவர் ஒரு மருத்துவர். அவர் அவரிடம் வரக்கூடிய நோயாளிகளை எல்லாம் சோதிக்கின்ற போது அவர் பேச்சு கொடுத்து அந்த நோய்க்கான காரணங்களை கண்டுபிடிக்கும் போது உரையாடுவாராம். அப்படி உரையாடுகின்ற போது அவங்க சொல்லுகின்ற அத்தனை கதைகளையும் அவர் சேகரித்து எழுதுவார். சிறுகதைக்கு ஒரு செகா, உலக அளவிலே மிகச் சிறந்த சிறுகதை ஆசிரியர் என்ற செகாவை சொல்லுவார்கள். அது மாதிரி நம்முடைய வழக்கறிஞர் அன்னக்கொடி அவர்களுக்கு அன்றாட கதைகள் அவரிடம் வந்து கொண்டே இருக்கும். ஊரில் உள்ள அத்தனை துன்ப துயரங்கள் எல்லாத்தையும் சுமந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அன்னக்கொடி, அரசு வழக்கறிஞர். அவர் இப்பொழுது ஒரு நிறைய ஒரு புயல் மாதிரி வர்றாரு. எங்கே பார்த்தாலும் அவருடைய முகநூல் பதிவில் பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் சரி, நிறைய அவருடைய படைப்புகளை நான் வாசிக்கிறேன். அப்போதைக்கு அப்போது என்னுடன் தொடர்பிலே இருக்கின்றார். அவர் ஒரு நல்ல ஒரு எழுத்தாளராக வருவார். இந்த 4 பேரும் இந்த கரிசல் இலக்கியத்தினுடைய போக்கும் நீக்கும் இந்த தலைப்பிலே சுருக்கமான உரையை உங்களிடம் நிகழ்த்துவார்கள் என்று சொல்லி, தமிழ்குமரன் அவர்கள், காசி தமிழ்குமரன் அவர்கள் அவருடைய நூல்களெல்லாம் எனக்கு அனுப்பி கொடுத்திருக்கின்றார்கள். அவரும் ஒரு நல்ல ஒரு படைப்பாளி. இந்த 4 பேருமே இந்த நேரம் உங்களை இது பண்ணுவார்கள். தயவு செய்து கரிசல் இலக்கியம் என்று எந்த காரணத்தை கொண்டும் ஒரு அடையாளத்துக்காக மட்டும்தான் நாம் அதை வைத்துக் கொள்ள வேண்டுமே ஒழிய, ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் உலகமே நம்ம உள்ளங்கைக்குள்ள வந்துருச்சு. உலகம் நம்முடைய உள்ளங்கைக்குள்ளே இருக்கிறது. டெக்னாலஜி அந்த சாத்தியத்தெல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. நம்முடைய ஒரு பரந்த தளத்திலே நாம் பயணப்படுகின்ற போதுதான் நம்முடைய இலக்கியங்கள், நம்முடைய எழுத்துக்கள் கவனிக்கப்படக்கூடிய எழுத்தாக மாறும். சமீபத்தில் வந்த தீபாவளி மலர், தினமணி தீபாவளி மலரிலே கூட நான் மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ஓட்டலிலே வேலை பார்க்கக்கூடிய ஒரு சிறுவனை பற்றிய ஒரு கதையைத்தான் நான் எழுதியிருந்தேன். நல்ல வரவேற்பு எனக்கு கிடைச்சது. அப்படியான இதையெல்லாம் நம்ம கண்டெடுக்க வேண்டும். அவங்களெல்லாம் அவன் கேட்ட ஒரு வார்த்தை தான் எனக்கு அந்த கதைக்குள்ள வருவான். நான் சென்னையில் சொல்லி, நான் சென்னையில தங்கியிருக்கின்ற போது அன்றாடம் இரவு ஒரு ஹோட்டலில் நான் சாப்பிட்றதுக்கு போவேன். அந்த ஹோட்டலில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பையன், ஒரு 12 வயசு கூட இருக்காது, 15 வயசு கூட இருக்காது, நல்லா ஒல்லியா சிவப்பு வளர்த்தியா இருப்பான். புச்சி புச்சின்னு அவனை எல்லாரும் கூப்பிடுவாங்க. நான் கதை பேரே புச்சின்னு தான் வச்சேன். அவன் நான் சாப்பிட உட்காந்தோன்னே திடீர்னு ஒரு நாள் வந்து, சார் என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டான். நான் அவனை இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்ன சார் பார்க்குறீங்க, என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டான். இல்லை, என்னை சார்னு சொல்லாத தாத்தான்னு சொல்கிறான்னு சொன்னேன். அவன் சொன்னான், போங்க சார், தாத்தான்னு சொன்னதுக்கு போன வாரம் ஒரு ஆள் சப்புன்னு எச்சு கையோட அடிச்சு போட்டாருன்னா. அப்போ நான் அவன்கிட்ட கேட்டேன், நீ தாத்தான்னு சொன்னால் வந்து மைய அடிச்சிருந்திருப்பாரு, பிரஸ்லெட் போட்டிருப்பாரு, மைனஸ் செயின் தெரியணும்னு 2 பட்டனை திறந்து விட்டுருப்பாரு. அப்படி ஆளுகளெல்லாம் நீ தாத்தான்னு சொல்லாத சார்னு சொல்லு, என்னைய தாத்தான்னு சொல்றா அப்படின்னு சொன்னேன். வாங்க சார், நீங்க ரொம்ப வித்தியாசமான ஆளா இருக்குன்ட்டு ஓடி போயிட்டான். நான் என்ன செய்யணும்னா, அந்த காலையிலையும் மத்தியானம் சினிமாக்காரங்க கூட சுத்துறதுனால எங்கேயும் சாப்பிட அங்கே போக முடியாது. நைட்டு மட்டும் நான் அங்கே போவேன். அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு நான் அங்கே போனேன். போனா என்ன சார் 4 நாள் ஆளையே காணோம்னா இந்த மாதிரி சொன்னேன். காலையிலேயே மத்தியானம் எங்கே சாப்பிட்றீங்க சார் நீங்க? எங்கேயாவது சாப்பிட வேண்டாம். அதுக்கு அவன் சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா சாப்பிடாம கிடக்காதீங்க, சாப்பிட பண்ணலைன்னா என் அக்கௌண்ட்ல சாப்பிடுங்கன்னு சொன்னான் அவன். மேற்கு வங்காளத்திலிருந்து வறுமைக்காக சென்னைக்கு வந்து எச்சிலை எடுத்து பாசை கற்றுக்கொண்டு ஒரு சர்வராக உயர்ந்திருக்கிற ஒரு பையன் சொல்கின்ற வார்த்தை, உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவும் பணம் இல்லைன்னா என் அக்கௌண்ட்ல சாப்பிடுங்கன்னு சொன்ன உடனே கண்ணீர் வந்துட்டேன். இந்த வார்த்தைக்கு தாண்டா கிராமத்துல எல்லா அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் காத்திருக்காங்கடா. பேத்தியாட்டு ஒரு போன் வந்துடாதா, பாட்டி சாப்பிட்டியான்னு கேட்டுட மாட்டாளா, பேரங்கிட்ட ஒரு போன் வந்துடாதா, அமெரிக்காவில் வந்து மகன்கிட்ட போன் வந்து, இதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்காண்டா எல்லாரும். நாங்க இதுதான் இந்த கதையினுடைய கான்செப்ட், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த கதை அவளை எழுதிட்டு அப்புறமா சார் ஒரு நாள் நான் பூஜாவுக்கு ஊருக்கு போகணும் சார்னு சொன்னான். அவனுடைய கதையை பூரா என்ன சொன்னான், பெரிய வறுமை கதை. அம்மா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அப்பா 2ஆம் தரம் கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க, அந்த கதையெல்லாம் சொன்னான். அவன் எல்லாத்தையும் பேசுவான், சித்தியை மட்டும் வெறுப்பான். சித்தியை பற்றி பேசாதுங்க சார்மா, அவனை பற்றி பேசாதுங்க சார், கொடுமைக்காரி சார்மா, அப்படியே வெறுப்பான். அப்புறமா ஊருக்கு பூஜாவுக்கு நான் போறேன்னு சொன்னான். பூஜாவுக்கு போகும்போது நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு நாள் என் ரூமுக்கு வர சொல்லி ஃபோன் பண்ணதுக்கு வந்து அவங்க அப்பாட்ட மட்டும் தான் பேசுவான், அவங்க சித்திட்ட பேச மாட்டான். முதலாளி வந்து போட்டு கொடுக்கணும். நான் அவங்க அப்பாட்டையும் பேச சித்திட்ட பேசி பேசின்னு சொன்னா பேசவே மாட்டான், வெறுப்பான், அவ்வளோ வெறுப்பான். அப்புறம் ஒரு நாள் வந்திருக்கும் போது நாங்கள் கோயில்பட்டிலேருந்து வாங்கிட்டு போன கடலை மிட்டாய் என்கிட்ட இருந்துச்சு, அவன்கிட்ட ஒரு பாக்கெட் கொடுத்து விட்டேன். அவன் தின்னுட்டு வந்து, சார் நான் பூஜாவுக்கு ஊருக்கு போகிறேன், அன்னைக்கு நீங்கள் கொடுத்தீங்களா கடலை மிட்டாய், அது இங்கே சென்னையில் எங்கே கிடைக்கும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். இது இங்கே கிடைக்காதுடா, அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன், உனக்கு நான் தாரேன்னு சொல்லிட்டு நான் என் ஊருக்கு ஃபோன் பண்ணி 4 பாக்கெட்டு கொரியர் அனுப்ப சொன்னா எனக்கு வந்துருச்சு. அவன் பூஜாவுக்காக சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு அவங்க ஹோட்டலில் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை மேற்கு வங்காளத்துக்காரங்களும் அங்கே இருக்கிறாங்க, ஒரு 50 பேர் 60 பேர். இவன்கிட்ட போய் நான் கொடுத்தேன், இதை கொண்டு போடா அப்படின்னு. அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. திரும்ப போயிட்டு ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு வந்தான். நான் போகிறேன், போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த கடலை மிட்டாய் பேச்சு வந்துச்சு. அவன் போகும்போது சொல்லிட்டு போனது என்கிட்ட என்னன்னா, எங்கள் அப்பாவுக்கு கொடுப்பேன், தங்கச்சிக்கு கொடுப்பேன், சித்திக்கு கொடுக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் திரும்ப 10 நாள் கழிச்சு சாப்பிட போகும்போது பார்த்த உடனே பேசிக்கிட்டு இருந்தோம், என்னடா கடலை மிட்டாய் எப்படி இருந்துன்னு சொன்னா, சார் எனக்கு ஒரு சோட்டா தங்கச்சி பிறந்துருச்சு சார், என் முகச்சாடியே இருக்கு சார், எங்க சித்தி என்னை தூக்கி கொடுத்தாங்க, ஏன்ல சேர்ந்துக்கிச்சு சார், 4 வாங்கிட்டு கடலை மிட்டாய் எங்க சித்திட்டே கொடுத்துரு சார் அப்படின்னா. இதுதான் கதை. இது வந்து பொதுத்தன்மையான ஒரு கதையெல்லாம் நம்ம இப்ப தேடி அலையணும். நான் கஷ்டக்காட்டுக்காரன் தான், இல்லைன்னு சொல்ல. இப்பவும் விவசாயி, 10 ஏக்கர் காடு இருக்கு, 3 ஏக்கர் தோட்டம் இருக்கு. நேற்று கூட மக்காச்சோளத்துல போய் வேலை பார்த்துட்டு தான் வந்து நிற்கிறேன். நம்ம அந்த இதுக்குள்ள விட்டுக்கூடாது. நம்ம லேயர் பயணப்படக்கூடிய லேயர் வந்து போய்கிட்டே இருக்கும். போகும்போது தான் மொழி கடந்து நம்முடைய படைப்புகள் போகும்.
வேறு மொழிகளுக்கு போகும், ஆங்கிலத்துக்கு போகும், விவாதிக்கப்படக்கூடியதாக மாறும். ஆகவே இந்த இளம் படைப்பாளிகள் ஒவ்வொருவரும் நான் சொல்லுகின்ற ஒரு கருத்தை நீங்கள் மனசிலே உள்வாங்கிக் கொண்டு உங்கள் படைப்புகளை உருவாக்கம் என்று சொல்லிக்கொண்டு.